ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு ரீயூஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து தொடப்பம் தான். இந்த தொடப்பம் வந்து தென்னந்தொடப்பம் நம்ம கடையில் வாங்குவோம். அதில் கயிறு வச்சு கட்டியிருப்பாங்க. நம்ம பெருக்கும் போதெல்லாம் அது கழண்டு கழண்டு வரும். நம்ம திருப்பி திருப்பி அதை கட்டி கட்டி கட்டிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாட்டர் பாட்டிலில் வந்து மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு, அந்த வாயாண்டை இருக்கிற பகுதியை கட் பண்ணிவிட்டு, நீங்கள் இந்த அப்படியே அந்த குச்சி மொத்தத்தையும் தொடப்பத்தோட இதுவை அப்படியே நுழைச்சி விட்டுருங்க. உங்களுக்கு லூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் நுழைச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கயிறை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நீங்கள் பொறுமையாக அதை அப்படியே சூடு காமிச்சிட்டே இருக்கணும். ரொம்ப இது பண்ணிடக்கூடாது. லைட்டாக சூடு காமிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இது பிளாஸ்டிக் வந்து உருகி அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பெருக்கும்போது உங்களுக்கு வந்து அது கழண்டே வராது. பிடிச்சி பெருக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது டிப்பு வந்து நம்ம வந்து தேங்காய் வாங்குவோம். தேங்காய் நாரை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நீங்கள் தேங்காய் உரிக்கும் போது அந்த சின்ன சின்ன துகள் மாதிரி சின்ன சின்னதாக மண் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் செடியில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நாரை வந்து நீங்கள் நல்லா தனித்தனியாக பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் கீழ்ப்பக்கமும் மேல் பக்கமும் லெவலாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ப்ரெஷ்ஷு தான் செய்ய போகிறோம். இந்த ப்ரெஷ்ஷு எதுக்குன்னா, நம்ம தோசைக்கல் வந்து எண்ணெய் தேய்க்கணுன்னா நம்ம வந்து துணி வச்சு தேய்ப்போம், வெங்காயம் வச்சு தேய்ப்போம். கையில் சூடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இட்லி தட்டு கூட நம்ம வந்து கையில் தான் நம்ம நிறைய பேர் இட்லி தட்டில் எண்ணெய் தடவுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி குட்டியாக ப்ரெஷ்ஷு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அதுலேயே நம்ம எண்ணெய் தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது மாதிரி லெவலாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஐஸ் குச்சி இருக்கும் பார்த்திங்களா, அதை நடுவில் விட்டுட்டு நல்லா நூல் வச்சு நம்ம கட்டிக்கணும். லப்பர் பேண்ட் போடக்கூடாது. நல்லா நூல் வச்சு கட்டிட்டு எண்ணெயில் நம்ம விட்டுடணும். விட்டுட்டு நம்ம அதை அப்படியே ஊறிட்டே அப்படியே இருக்கும். நம்ம இது தேவைப்படுறப்ப நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே போடக்கூடிய தேங்காய் நாரில் நம்ம குட்டியாக அழகாக ஒரு ப்ரெஷ்ஷு செஞ்சிட்டோம். இது ரொம்பவே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்புங்களில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது மூணாவது டிப்ஸ் வந்து வெடிகட்டி, டீ வெடிகட்டுவோம்ல, அது பழசாக போச்சுன்னா நம்ம கீழே போட்டுருவோம். அந்த மாதிரி கீழே போடாமல் வெடிகட்டியை ஒரு சுற்று விட்டுட்டு நடுவில் மட்டும் ரவுண்டாக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி பூண்டு இடிப்போம்ல, அதில் வச்சு இந்த மாதிரி அந்த மேலே இடிக்கிறத வச்சிட்டிங்கன்னா பூச்சி எதுவுமே போகாமல் இருக்கும், ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாலாவது வந்து ஃபேன் வந்து டேபிள் ஃபேன் பழசு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதோட மூடியை ரெண்டுத்தையும் நம்ம கழட்டிட்டு ஒரு மூடியில் வந்து நடுவில் ஹோல்ஸ் இருக்கும், ஒரு மூடியில் நடுவில் ஹோல்ஸ் இருக்காது. ஹோல்ஸ் இல்லாத மூடியில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சுக்கலாம். ஹோல்ஸ் இருக்கிற மூடியில் வந்து சுற்றிலும் நம்ம துணிக்கு போடுவோம்ல, அந்த கிளிப்பை வச்சு கயிறு வச்சு நல்லா கட்டிட்டு நடுவில் ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆங்கரில் போட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடியில் மாட்டி விட்டுட்டு குட்டி குட்டி துணியெல்லாம் போடுறதுக்கு நல்லாவே வசதியாக இருக்கும். மழை டைம்லேயும் நீங்கள் ஜன்னலில் மாட்டிட்டு சின்ன சின்ன துணியெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது அஞ்சாவது டிப்பு வந்து இந்த மாதிரி வாட்டர் can வந்து நம்ம தண்ணி வாங்குவோம், ஜூஸ் வாங்குவோம், அதை குடிச்சிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த வாய் பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த சார்ட் இருக்குது பார்த்திங்களா, அது கலர் கலராக வருது, அது வந்து திக்காகவும் இருக்கும். அதை வச்சு நான் நல்லா ஃபுல்லாக சுற்றிட்டு கம்மு போட்டு ஒட்டி மிச்சம் இருக்கிறத வந்து அடியிலையும் நல்லா ஒட்டிக்கிட்டேன், மேல் பக்கமும் நல்லா மடித்து விட்டுக்கிட்டேன். இது வந்து வேஸ்ட்டாக இருந்தது லேஸு, அதை நான் ஒட்டி டெக்கரேஷன் மாதிரி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து வரைய முடியும் அந்த மாதிரினா கூட நீங்கள் வரைஞ்சி டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் வாட்டர் கேனில் செஞ்சீங்கன்றதே தெரியாது. இதை ஸ்பூன் வச்சுக்கவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பேனா பென்சில் அது வைக்கவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆறாவது டிப் வந்து நம்ம கல்யாணத்துக்கெலாம் போகிறோன்னா தாம்பூலம் கொடுப்பாங்க. அந்த பையெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக அப்படியே வச்சுருப்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அந்த பையை வந்து நீங்கள் இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து விட்டுக்கணும். வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மடித்து விட்டுட்டு நீங்கள் புடி வேணும்னா வச்சுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இப்போ நீங்கள் அப்படியே போட வச்சிங்கன்னா ஒரு லேயராக அழகாக அழகாக கிடைக்கும். அப்படி இல்லை வேண்டான்ட்டு நீங்கள் திருப்புனீங்கன்னா ரெண்டு லேயர் கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஏதாவது முக்கியமான பேப்பரு, எல்ஐசி கட்டுறோம், பேங்க்கு புக்கு, அந்த மாதிரிலாம் முக்கியமான பேப்பர்லாம் டக்குன்னு எடுக்கிற மாதிரி நீங்கள் இது உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த திருப்பாமல் நம்ம அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பவுட்ரு, சென்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.